Friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு அருமையான முட்டை போண்டா ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ப்ரெட்டையும் முட்டையும் வச்சு உள்ளே வச்சு இதை பாருங்கள், இது மா இது உள்ளே வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணி நம்ம வச்சு நம்ம எண்ணெயில் போட்டு வார்த்து எடுத்துருக்கோம். இது உங்கள் முன்னாடி வந்து இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இதை பாருங்கள் எப்படி நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி செய்யறதுக்காக என்னென்ன இதுக்கு பொருளெல்லாம் தேவைப்படும், என்னென்ன மாவெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, welcome to trending samayal. ஓகேங்களா? நம்ம இப்போ ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. என்ன தெரியுங்களா? முட்டையில் முட முட்டையில் போண்டா, முட்டை போண்டா. ஓகேங்களா? இந்த ப்ரெட்டு உங்கள் முன்னாடி வச்சுருக்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஸ்லேஸ் வச்சுருக்கேன். இந்த ஸ்லேஸை வந்து இந்த இந்த ப்ரெட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நம்ம வந்து முட்டையை வச்சு ஸ்டஃப்பு, அதாவது உள்ளே வந்து நம்ம முட்டையை வச்சு நம்ம வந்து ஒரு போண்டா மாதிரி நான் பண்ண போகிறோம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு குழந்தைங்கள் வரும்போது சாப்பிட்றதுக்கு கொள்றதுக்கு நம்மளும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசையாக ஒரு டீ ஒரு டீ ஒரு கப்பு காஃபி பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த முட்டை போண்டாவை சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ நான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த ப்ரெட்டுங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நான் எடுத்து வச்ச ப்ரெட்டெல்லாம் ஒரு எட்டு ஸ்லேஸ் இருக்கு இல்லைங்களா, அது அந்த ஓரம் ஓரம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம பிரெட் கம்ஸாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓரம் மட்டும் கடை கடைன்னு கட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் நம்ம இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம எட்டு ஸ்லேஸ் எடுத்துருக்கோங்களா, அது மேலெல்லாம் நல்லா வந்து இந்த ஓரெல்லாம் நான் எடுத்துகிட்டு கரெக்ட் பண்ணி இதை பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இதில் நம்ம முட்டை இது முட்டை ஸ்டஃபி இது பண்ணணும். ஸ்டஃபி கிடையாது, முட்டை மட்டும் வைக்கணும். அது எப்படி வைக்கலாம்னு சொல்கிறேன் அடுத்தது. இப்போ வந்துங்க நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஒரு ஸ்லேஸில் வந்து ஒரு பாதியை தான் நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு பாதியை நம்ம வைக்க போகிறோம்னா இன்னொரு ஸ்லேஸில் ஒரு பாதியை தான் வைக்க போகிறோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் உங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு முட்டை நான் எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையும் நான் வே இது வே நல்லா வெ வெந்துட்ட பிறகு பாதி பாதியாக நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது எப்படி நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ மு முட்டை போண்டா செய்யறதுக்கு நம்ம வந்து மாவு ரெடி பண்ணலாங்க. மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் வச்சுருக்கோம். அந்த பவுல் பவுலில் வந்து ஒரு அரை கப் அளவு கடலை மாவு போட்டுக்கோங்க. இதில் வந்து கால் கப்பு வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடலை மாவு போட்டுட்டோம், ப இது பச்சரிசி மாவு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து தேவையான அளவு மாவுக்கு தேவையான சால்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணியை ஊற்றி இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லா மாவும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கலர் பவுடர், ஃபுட் கலர் வந்து இது ஆப்ஷன் தான். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? இதில் வந்து சோடா மாவெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கரெக்டான பஜ்ஜி மாவு பதத்துக்கு வ வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது உங்களுக்கு தான் தெரியுமே பஜ்ஜி மாவு பதத்துக்கு. அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் வர வச்சிடணும். இதை பாருங்கள், அப்படியே இது தண்ணி ஊத இது ஊ மாவு எடுத்து நம்ம ஊற்றும் போது நின்று நின்று ஊற்றணும். இதுதான் நம்ம வந்து கரெக்டான பதம். பஜ்ஜி மாவு நம்ம சுடுவோம் இல்லைங்களா? ஏன்னா ரொம்பவும் தண்ணி ஆகிட்டோன்னா அந்த இதில் வந்து நம்ம வந்து முட்டையில் வந்து இது ப்ரெட்டு போட்டு இது பண்ணும்போது இதாகாது, மேலே ஒட்டாது. ஓகேங்களா? இந்த அளவு இதுதான் கரெக்டான பதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து நம்ம வந்து சுத்தமான தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியில் முக்கி அதில் வந்து நம்ம முட்டையை வந்து உள்ளே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கு நான் வந்து கரெக்டாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இந்த ப்ரெட் இருக்குங்களா, அது பாருங்கள், இந்த ப்ரெட் இருக்குங்களா, ப்ரெட்டை இது உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு பின்னாடி ஒரு போட்டுருங்க. போட்டுட்டு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை இதை வந்து அப்படியே இந்த கையால் சுத்தமாக, அதான் சுத்தமாக இருக்கணும் நம்ம கை. ஆ நல்லா இது பண்ணிவிட்டு இது பாருங்கள், அப்படியே நல்லா அமுக்கிடுங்க. அமுக்கிட்டு வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு முட்டையை வச்சுக்கோங்க. முட்டையை வச்சு அப்படியே இதை பிடிச்சி அப்படியே இதை பிடிச்சி எல்லாத்தையும் பிடிச்சி அமுக்கிடுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஈரம் பண்ணி தான் இருக்கிறோம், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒன்றும் ஆகாது. அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து இப்படி ஒரு அப்படியே ஒரு ஷேப் மாதிரி பண்ணிடுங்க. வெளியெல்லாம் வராது. அப்படியே நம்ம இது ஏன்னா வந்து நம்ம இது தண்ணியில் ஊறி இருக்கிறனால அது எல்லா இடமும் அப்படியே ஒட்டிக்கும். அப்படியே வந்து நல்லா இதை பாருங்க, இப்படி அப்படியே அப்படியே அமுக்கிடுங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம இதை பாருங்க, முட்டையே தெரியல பாருங்கள், எல்லா முட்டையும் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே நம்ம வந்து அந்த மாவில் டிக் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாத்தையும் அப்படியே பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொன்று நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ப்ரெட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த ப்ரெட்டை போட்டுட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் இந்த கையாலேயே இந்த பாருங்கள், இந்த கையாலேயே அப்படியே இது பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அப்படியே பண்ணிவிட்டு ஒரு முட்டையை எடுத்து இது பாருங்கள் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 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 மூளையை ஒரு பக்கம், இந்த மூளையை ஒரு பக்கம், இந்த மூளையை ஒரு பக்கம், இந்த மூளையை ஒரு பக்கம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்ம வந்து சமசா நம்ம உள்ளே வந்து போ இது வச்சு நம்ம ஸ்டெஃபி வச்சு பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து ஒன்றுமே வெளியே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து இது ஈரத்தன்மை இருக்கிறனால அது வெளியே வராது. இதை பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இதாகிடுச்சு பாருங்கள். அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கிட வேண்டியதான். இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் அப்படியே நம்ம பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எட்டு துண்டு இருக்குது, எட்டு துண்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு முட்டை கூட நீங்கள் உள்ளே வச்சு உள்ளே வச்சு நீங்கள் அப்படியே மூடி விட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எட்டு ப இது எட்டு ஸ்லைஸை வந்து நம்ம முட்டையை வச்சு அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மாவில் போட்டு துவட்டி அப்படியே நம்ம எண்ணெய் எண்ணெய் இதில் போட வேண்டியதான். எண்ணெய் போட்டு வார்த்தை எடுக்க வேண்டியதான். ஓகேங்களா? அது வாங்க வாங்க வார்த்தை எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து பிரெட் எல்லாம் இது முட்டை எல்லாம் வச்சு உள்ளே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம மாவு இருக்கு இல்லைங்களா, மாவில் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அப்படியே டிக் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான். அப்படியே மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. அப்படியே ரெண்டாவது அப்படியே எல்லாத்தையும் போட்டுருங்க. சுட சுட இது பிள்ளைங்க வந்து இது ஸ்கூலை விட்டு வந்த உடனே இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஒரு கப்பு காஃபியோட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் நீங்களும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ நாலு போட்டாச்சு. நாலு மட்டும் வேகிறதுக்கு மட்டும் தான் இதுக்கு கரெக்டாக இருக்குது இந்த பேனு. நம்ம அடுத்ததுக்கு அதுக்கு அடுத்தது போட்டலாம். இது வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த பாருங்க, மே மேலே வந்து ஒரு மாதிரி பொண்ணு வறுவலாக வந்திருக்குதுங்களா? இந்த பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்குதுங்களா? இந்த மாதிரி வந்திருக்கும் போது நம்ம எடுத்துட வேண்டியதான். ஓகேங்களா? இதுதான் எவ்வளோ சூப்பராக புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். மேலே ஒரு மாதிரி செவந்த மாதிரி வந்திருக்கும். அதுதான் இப்போ சூப்பராக முட்டை போண்டா சரியா ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா இதாயிடுச்சு பாருங்க. நம்ம போட்டது சின்னதாக இருந்தது, ஆனால் பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, புஷ்ஷுன்னு இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது பாருங்க, எவ்வளோ நல்லா முறு முறுன்னு எவ்வளோ சூப்பராக பாருங்க இருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முட்டை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து நான் வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து நல்லா சுட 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 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா பஞ்சு மாதிரி அப்படியே இந்த பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படியே அவ்வளோ சாஃப்டாக. ஏன்னா வந்து நம்ம வந்து பிரெட்டில் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்போ வந்து நம்ம நம்ம வந்து கடலை மாவு அந்த மாவு எல்லாமே வச்சு அதில் போட்டு தான் தொழில். ஆனால் பிரெட்டில் வச்சு நம்ம வந்து முட்டையை அது உள்ளே வச்சு நம்ம வந்து அது ஃபுல்லாக கவர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதை குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூலை விட்டு வந்த உடனே குழந்தைங்களுக்கு ஒரு கப்பு காஃபியோட அதுங்களுக்கு இதுங்களுக்கு குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா அந்த தட்டில் ஒன்று கூட இங்கே இருக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது உள்ளே முட்டை வச்சிருக்கறனால விரும்பி சாப்பிடுவாங்க. வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அதிகமாக எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல, சோடா மாவு எதுவுமே யூஸ் பண்ணல, ஓகேங்களா? நீங்கள் நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஆனால் வந்து இதை நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்து நான் பிரித்து காட்டுறேன். இப்போது முட்டை வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை நான் இப்போ பிரித்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் பாருங்கள் உள்ளே பாருங்கள், முட்டையோட எவ்வளோ எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ பாருங்கள், உள்ளே இந்த சைடெல்லாம் எவ்வளோ நல்லா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது இதுங்க, ஓகேங்களா? இது குழந்தைங்களுக்கு நீங்கள் வாயில் போடுறதுக்குள்ளே பிள்ளைங்க நல்லபடியாக சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்களும் இதை செய்து நான் சொன்ன இது மாவு எல்லாம் போட்டு கலந்து ப்ரெட்டில் போட்டு தண்ணியில் போட்டு அதை எப்படி பண்ணோம், ப்ரெட்டில் கல நம்ம இது வச்சு நம்ம இந்த முட்டையை செஞ்சுருக்கோம்னா யாராலையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது இது முட்டை பஜ்ஜின்னு சொல்லிட்டு. அந்த அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ப்ரெட்டில் வச்சு தண்ணியில் போட்டு முக்கிறனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னுடைய வீடியோவை நீங்கள் இது நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி friends. Okay friends, thank you friends, bye.